Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி கருப்பு சுண்டல் புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெயும் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கூடவே கடுகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு போட்டு தாளிச்சிருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பூண்டு போட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்க வேண்டாம், லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி சேர்த்துக்கலாம். கத்தரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. காய் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு காய்கறி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்ததும் அது கூடவே தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு காய்கறியில் மசாலா கோட்டாகிற மாதிரி வதக்கிடுங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிடலாம். கூடவே வேக வச்ச கருப்பு சுண்டலையும் இதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. காய்கறி நல்லா வேகட்டும். காய்கறி நல்லா வெந்து ராஸ்மெல்லாம் போனதுக்கு அப்புறமா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கூடவே மல்லி இலையும் போட்டால் சூப்பரான சுவையான கருப்பு சுண்டல் புளிக்குழம்பு தயார். இதே மாதிரி நீங்களும் வச்சு பார்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். புளிக்குழம்பு கூடவே சைடிஷ் முட்டைகோஸ் பொரியல் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. முட்டைகோஸ் பொரியலுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. கூடவே கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்குங்க. கூடவே தட்டி வச்சுருக்க ரெண்டு பூண்டு சேர்த்துக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் பல்லாரி போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடுங்க. பல்லாரி வதங்கினதும் கூடவே கட் பண்ணி வச்சுருக்க முட்டைகோஸ் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு கால் கப் தண்ணி ஊற்றி முட்டைகோஸ் வேக விட்டுருங்க. முட்டைகோஸ் வெந்ததும் தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டிங்கன்னா சிம்பிளான சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் தயார். என்னோடய ஸ்டைலில் கருப்பு சுண்டல் புளிக்குழம்பு முட்டைக்கோஸ் பொரியலும் ரெடி. இந்த மெத்தடில் வச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.